வக்பு சொத்துக்கள் பல்வேறு நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும். anjuman இ ஹிமாயத் இ இஸ்லாம் தலைவர் சையது முகமது ஹக்கீம் பேட்டி. வக்பு நிர்வாகத்தால் திருச்சி அரியமங்கலம் anjuman இ ஹிமாயத் இ இஸ்லாம் பள்ளிவாசல் நிர்வாகத்திற்கு இடைக்கால நிர்வாகிகளை வக்பு வாரிய தலைவர் நவாஸ்கனி அறிவித்துள்ளார். அதன்படி சையத் முகமது ஹக்கீம் தலைவராக கொண்டு நிர்வாகிகள் 5 பேரும் மற்றும் இருவர் கமிட்டி உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு அறிவித்துள்ளனர். நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் மற்றும் பொதுக்குழு கூட்டம் திருச்சி மரக்கடை பகுதியில் புதிதாக பொறுப்பேற்ற சையத் முகமது ஹக்கீம் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தலைவர் சையத் முகமது ஹக்கீம், முன்னாள் நிர்வாகிகளின் துணையோடு பள்ளிவாசலுக்கு சொந்தமான இடத்தை தனி நபர் போலி பத்திரங்களை தயார் செய்து பொதுமக்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளார். அவர் மீது சட்டபூர்வ நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த சொத்துக்கள் மூலம் பெறப்படும் பொருளாதாரங்கள் சமூக சேவைக்கு பல்வேறு நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும். தற்போது பள்ளிவாசலுக்கு உட்பட்ட இடங்களில் குடியிருக்கும் மக்கள் தரை வாடகை செலுத்தி வருகின்றனர். அவர்கள் தொடர்ந்து வாடகை செலுத்தி குடியிருக்கலாம். வெளிநபரிடம் இது தொடர்பாக எந்த பண பரிவர்த்தனையும் செய்ய வேண்டாம். வக்பு வாரியத்திற்கு உள்ள சொத்துக்களை பார்வைக்கு கொண்டு வருவதுடன் அந்த இடங்களில் உள்ள கட்டிடங்களை புனரமைத்தும் புதிய கட்டிடங்களை ஏற்படுத்தியும் வருவாய் அதிகரிக்கும் சூழலை ஏற்படுத்தி அதன் மூலம் சிறுபான்மை இஸ்லாமிய சமூக மக்களின் கல்வி, மருத்துவம், திருமணம் உள்ளிட்ட சமுதாய நலத்திட்டங்கள் செய்வது என தெரிவித்தார். பேட்டியின் போது நிர்வாகிகள் அப்துல் ரஜாக், அப்துல் சலாம், சாகுல் ஹமீது, அபுதாஹிர், ராஜ்முகம்மது, அபிபுல்லா, ஷேக் முகமது கவுஸ் ஆகியோர் உடன் இருந்தனர்.
இந்த anjuman நகரில் வந்து பார்த்திங்கன்னா ஏழை எளியோருக்காக இந்த திட்டம் வகுக்கப்பட்டு எல்லாத்துக்கும் மனைகளை பிரித்து கொடுத்துருக்கோம். இந்த மனையிலேருந்து புதுசாக வந்த நிர்வாகிகள் யார்கிட்டையும் பணம் கேட்குறாங்க, பணம் அந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. யார்கிட்டையும் ஒரு பைசா கூட வாங்கக்கூடிய ஆள் யாரும் கிடையாது. ஏன்னா இது கையிலேருந்து செலவு பண்ணக்கூடியதாக எல்லாருமே இருக்கும். யாருக்காகவும் இந்த மனைதாரர்கள் யார்கிட்டையும் ஒரு பைசா கூட கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வாடகையை மட்டும் கொடுத்தா போதும். ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க வாடகைதாரருக்கு என்னென்ன வசதி வேணுமோ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து செஞ்சு கொடுக்க ரெடியாக இருக்கோம். பணங்கள் யாருக்கு கொடுத்தாலும் நன்கொடையாக ரசீது பெற்றுக்கொண்டு கொடுக்கலாம். சும்மா யாரும் தர வேண்டியதில்லை. யாருக்கும் எந்த பண பரிமாற்றமும் எப்போதும் யாரும் செய்ய வேண்டியதில்லை. இந்த anjuman நகரை பொறுத்தளவில் இது ஏழை எளியோருக்கு பயன்பட முக்கியம். எல்லா மனைகளுமே ஏழை எளியோருக்கு பயன்படுறதுக்காக போடப்பட்ட மனை. இதில் யாருக்கும் எந்த காலத்துலையும் பணம் கொடுக்கல் வாங்கல் யாருக்கும் தேவையில்லை. வாடகையை மட்டுமும் செலுத்தினா போதுமானது.
சார், இது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமா மற்ற ஜாதிகளுக்கு?
இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் அந்த வக்பே. ஆனால் மற்ற உதவி திட்டங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
இல்ல, பொதுமக்கள்னு நீங்க சொன்னதுனால கேட்கறேன்.
இல்லை பொதுமக்கள்னால் அதாவது எப்படின்னா
பாலாஜி, இது வக்ஃபு சொத்து, இஸ்லாமியர்களுக்காக
இல்ல.
இல்லை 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 கரெக்டு கேட்டேன் நீங்கள்.
ஒதுக்கப்பட்டது. 90% இஸ்லாமியர்கள், ஒரு 10% நாங்கள்.
அதில் அவருடைய வருமானங்கள் அனைத்து தரப்பிலும் கொடுக்கப்படும்.
இல்லை இல்லை ஒரே ஒரே ஒரு விஷயம் ஒரு விஷயம் ஒரு விஷயம் அதாவது இந்த மனைகள் எல்லாமே இஸ்லாமியர்களுக்காக ஒதுக்கப்பட்டது. ஏன்னா அதில் வந்து பள்ளிவாசல், மதரசா எல்லாமே அதில் இயங்கிக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன, சமூக மக்கள் வந்து ரொம்ப அடிப்பட்ட மக்கள் அந்த ஏரியாவில் இருக்காங்க.
சமூக மக்களுடைய மேம்பாடு.
எல்லா ஏரியாவும் திருச்சி மாநகரில் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் உண்டு. ஆனால் அதில் உள்ள பணங்களை எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். மருத்துவ உதவி திட்டம், திருமண உதவி திட்டம், மற்ற திட்டங்கள்லாம் நம்ம எல்லாத்துக்கும் கூட அதுக்குள்ளே எலிஜிபிள்ங்களுக்கு நம்ம தாராளமாக கொடுக்கலாம்.
அனைத்து சமுதாய மக்கள்.
ஏன்னா இது வந்து ஜாதி மதம் போதமின்றி தான் இதை உதவி செய்கிறதுக்கு தான் இந்த ட்ரஸ்ட்டு. ஆனால் அந்த மனைகளை பொறுத்தவரை இஸ்லாமியர்களுக்கு மட்டும் அது ஒதுக்கப்பட்டு. காரணம் என்ன, நிறைய பேர் கிட்டத்தட்ட திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 20,000 குடும்பம் இருப்பாங்க. ஆனால் இது வெறும் 283 தான். அது மாதிரி எல்லாத்துக்கும் கொடுக்குறதுக்கான திட்டங்கள் நாங்கள் செஞ்சுருக்கோம். அப்போ எல்லா மக்களுக்கும் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகளை ஏக்கர் கணக்கில் வாங்கி கொடுக்க ரெடியாக இருக்கும். அது இந்த ட்ரஸ்ட்டு செய்ய வாய்ப்பு இருக்குது. அது இப்போதைக்கு இது இஸ்லாமியர்களுக்கு மட்டும். அதாவது முன்னால் வந்து நிர்வாகிகள் வந்து இதை ஒரு நல்ல எண்ணத்தில் நோக்கத்தில் தான் அந்த வக்பு அந்த ட்ரஸ்ட்டில் உள்ளவங்க செஞ்சுருக்கிறாங்க. தலைவராக இருக்கட்டும், அதில் உள்ளிட்ட அத்தனை பொறுப்புதாரியும் செஞ்சுருக்காங்க. ஏன்னா இந்த இடத்த எப்படி இருந்த இடத்த இவங்க எல்லாம் டெவலப் பண்ணி கொண்டு வரணும் நோக்கத்தில் தான் அவங்க அதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதில் சில பேருக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி என்னென்ன அமௌண்ட்டு வாங்கினாங்கிறதெல்லாம் எங்களுக்கு கரெக்டாக தெரியாது. ஏன்னா எங்களுக்கு கவனத்தில் உள்ளவங்க வாங்கியிருக்காங்க. ஏன்னா எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அந்த இடத்த மனையை டெவலப் பண்ணுறதுக்கு மண் அடித்து, அது ஏன்னா கொஞ்சம் பள்ளமாக இருந்திருக்கும், மண் அடித்து பல வகையில் நடந்திருக்கு. அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது? ஏன்னா இப்போ நிறைய ஒரு சில பேர் கூடுதலாக அமௌண்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க நிர்வாகத்தில் கொடுத்தது வந்து 2000 ரூபா மட்டும் ரசீது வாங்கியிருக்காங்க.
இல்ல, பத்திரமாவே எழுதி கொடுத்துருக்காங்க.
2000 மட்டும் வாடகை அக்ரிமெண்ட் போட்டு வாங்கியிருக்காங்க. முறைப்படி டிடி கொடுத்து அதை அவங்க வாடகைக்கு ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு 25 பைசா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வாடகை திருச்சி மாநகரத்தில் தர வாடகைக்கு எங்கேயுமே கிடையாது. 25 பைசாவுக்கு 2019 கொடுத்துருக்குறாங்க.
Waqf.